ரிஷபராசி இந்த குரு பெயர்ச்சி இடமாற்றம் தொழில் மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அப்படின்ற மாதிரி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் அப்படின்ற மாதிரி பண்ணிங்கன்னா குழந்தை பேர் அப்படின்ற மாதிரி கிடைக்கும். உங்களுடைய தந்தையால் வந்து பார்த்திங்கன்னா யோகம் அப்படின்ற மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அதிர்ஷ்டம் அப்படின்ற மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆராய்ச்சி கல்விகள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று ஆராய்ச்சி கல்வி அப்படின்ற மாதிரி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் குழந்தைகளால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல பையர் அப்படின்ற மாதிரி கிடைக்கும். கூட்டு தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்ற மாதிரி இதுக்கப்புறம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. உங்களுடைய பரிகாரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆசிரியருக்கு இல்லை உங்களுடைய குருமார்களுக்கு வெள்ளியால் ஆன ஏதாவது ஒரு பொருளை வந்து பார்த்திங்கன்னா தானமாக கொடுத்தீங்க உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வழக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்து வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி.